அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தருகிறான், தரமாட்டான், அல்லது தாமதமாகி தருவான், அல்லது இப்போ உடனே நமக்கு தருவான் என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் துஆ கேட்பதனால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான், மகிழ்ச்சி அடைகிறான். என்னுடைய அடியான் என்னுடன் பேசுகிறான் என்று அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். நம்முடைய இலக்கெல்லாம் அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்துவதை தவிர நம்முடைய தேவைகளை அடைந்து கொள்வது அல்ல. நாம் அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்த படுத்த நமக்கு தேவையானது, நமக்கு விருப்பமானது, நமக்கு பொருத்தமானது எல்லாவற்றையும் அல்லாஹ் தருவான். ஆனால் நாம் துஆ கேட்டு எனக்கு இதுதான் வேணும் என்று நாம் நினைத்தால் ஒரு சில காலங்களில் துஆவையே நிறுத்திவிடுவோம். எனவே நம்முடைய இலக்கு அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்துவது. அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தினால் நமக்கு என்ன, எப்பொழுது, எப்படி, எந்த நேரத்தில், எந்த சமயத்தில் எது கிடைக்கணுமோ அதை அல்லாஹ் நிச்சயமாக தருவான். அப்பொழுது நாம் அதை பொருந்திக் கொள்வோம். அந்த நேரத்தில் நாம் யோசிப்போம், நாம் முன்னாடி கேட்டது கூட கிடைக்காமல் இருந்திருந்தால் நல்லா இருக்குமே என்று யோசிப்போம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தருகிற பொழுது, அல்லாஹ் தருகிற விடயங்கள், அல்லாஹ் தருகிற சந்தர்ப்பம் எல்லாம் அழகானது. அந்த அழகை மட்டும் நான் ரசிக்க நாம் அல்லாஹோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.